ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்க ஆதரவுடன் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளை ஹமாஸ் மதிக்கவில்லை என்றால் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தி இருக்கின்றது. அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த அச்சுறுத்தலை விடுத்திருக்கின்றார். ஹமாஸ் மேலும் 2 இறந்த பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்சின் அலுவலகத்திலிருந்து இந்த செய்தி வெளியாகியிருந்தது. எனினும் சிறப்பு உபகரணங்கள் இல்லாமல் காசாவின் இடிபாடுகளில் இருந்து உடல்களை மீட்டெடுக்க முடியாதுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ள நிலையிலேயே இஸ்ரேலிய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமை முதல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் பாலஸ்தீன ஹமாஸ் குழு இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 2000 பலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக 20 உயிருடன் இருந்த பணைய கைதிகளை இஸ்ரேலிடம் ஒப்படைத்தது. அத்துடன் தமது தடுப்பில் இறந்ததாக கூறப்படும் 28 பணைய கைதிகளில் 9 பேரின் உடலங்களை இதுவரை ஒப்படைத்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் தனது காவலில் இருந்த மேலும் 45 பலஸ்தீன உடல்களை தெற்கு காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனைக்கு மாற்றியது. இதன் மூலம் திருப்பி அனுப்பப்பட்ட உடல்களில் எண்ணிக்கை 90ஆக உயர்ந்துள்ளதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருந்தது. டொனால்ட் trump திட்டத்தின் கீழ் இறந்த ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கும் பதிலாக 15 பலஸ்தீன இறந்தவர்களை இஸ்ரேல் திருப்பி அனுப்புகின்றது. இப்படி இருக்க இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பாலஸ்தீனியர்கள் 8 பேரை பொதுவழியில் நிறுத்தி சுட்டுக் கொன்றுள்ளமை அந்த பகுதியில் மீண்டும் ஹமாஸின் ஆதிக்கம் ஏற்படுவதற்கான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. மேற்கத்திய நாடான இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையேயான போர் 2 ஆண்டுகளாக நடந்து வந்தது. அமெரிக்கா முன்மொழிந்த அமைதி திட்டத்தின் அடிப்படையில் தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டும் இருக்கின்றது. இதையடுத்து ஹமாஸ் தன்வசம் இருந்த பிணை கைதிகளை விடுவித்தது. இதேபோன்று இஸ்ரேலும் தங்கள் நாட்டு சிறையில் இருந்த பாலஸ்தீனியர்களை விடுவிக்க தொடங்கியும் இருந்தது. இதனால் காசாவில் அமைதி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினருக்கும் காசாவின் செல்வாக்குமிக்க ஆயுதமேந்திய குழுவான டக்முஷ் பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையே நேற்றைய தினம் கடும் மோதல் ஏற்பட்டது. இருதரப்புக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 32 பேர் கொல்லப்பட்டும் இருந்தார்கள். இஸ்ரேலிய படைகள் வெளியேற தொடங்கியவுடன் ஹமாஸ் பயங்கரவாதிகள் காசாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தும் இருக்கின்றன. கருப்பு முகமூடி அணிந்த ஹமாஸ் காவலர்கள் வடக்கு காசாவில் தெருக்களில் ரோந்து செல்ல தொடங்கியும் இருந்தார்கள். இந்த நிலையில் 8 ஆண்களை ஹமாஸ் பயங்கரவாதிகள் சாலை ஒன்றில் வைத்து சுட்டுக் கொல்லும் காட்சிகள் வெளியாகியும் இருந்தன. அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டு கண்கள் கட்டப்பட்டு மண்டியிட்ட நிலையில் சுட்டுக் கொல்வது பதிவாகியும் இருந்தது. தங்களுக்கு எதிராக இஸ்ரேலுடன் இணைந்து ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டி அவர்களை ஹமாஸ் பயங்கரவாதிகள் கொன்றார்கள். இஸ்ரேல் ஆதரவு பெற்ற சில ஹமாஸ் எதிர்ப்பு குழுக்கள் மனிதாபிமான உதவிகளை திருடி லாபத்திற்காக விற்பனை செய்ததாக ஹமாஸ் குற்றம் சாட்டியும் இருந்தது. இது காசாவின் பட்டினி நெருக்கடிக்கு காரணமாக அமைந்ததாகவும் அதன் காரணமாகவே அவர்கள் கொன்றதாகவும் தெரிவித்தும் இருந்தது. தொடர்ச்சியாக மத்திய கிழக்கில் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான மூத்த அமெரிக்க இராணுவ தளபதி ஒருவர் காசாவில் அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் மீது வன்முறை மற்றும் துப்பாக்கிச் சூட்டை நிறுத்த ஹமாஸுக்கு அழைப்பு விடுத்தும் இருக்கின்றார். அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி அட்மிரல் பிராட் கூப்பர் ஆயுதங்களை விட்டு முழுமையாக விலகி ஜனாதிபதி ட்ரம்பின் 20 அம்ச அமைதி திட்டத்தை கண்டிப்பாக கடைபிடித்து தாமதமின்றி நிராயுத பாணியாக்குவதன் மூலம் அமைதிக்கான ஒரு வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அந்த குழுவை வலியுறுத்தியும் இருக்கின்றார். சமீபத்திய நாட்களில் முகமூடி அணிந்த ஹமாஸ் துப்பாக்கிதாரிகள் பொது மரண தண்டனைகளை நிறைவேற்றுவதாக செய்திகள் வெளியானதை அடுத்து அவர் அறிக்கையை வெளியிட்டார். போர் நிறுத்தத்தில் மத்தியஸ்தம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பிற நாடுகளுக்கு அமெரிக்கா எங்கள் கவலைகளை தெரிவித்துள்ளதாக கூப்பர் குறிப்பிட்டிருந்தார். பிராந்தியத்தில் அமைதியின் எதிர்காலத்திற்காக நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கின்றோம் என்று சொல்லியும் அவர் கூறியிருந்தார். ஐநாவின் மனிதாபிமான தலைவர் டாம் பிளசட்ரும் காசாவில் பொதுமக்களுக்கு எதிரான வன்முறைக்கான ஆதாரங்களால் மிகவும் கவலைப்படுவதாக கூறிய நிலையில் அவரது கருத்துக்கள் வந்துமிருக்கின்றன. இவை இப்படி இருக்க, ஜப்பான் மற்றும் பல ஆசிய நாடுகளில் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவுவதால் உலக நாடுகள் பல மீண்டும் அச்சத்தின் பிடியில் சிக்கியிருக்கின்றன.
மருத்துவமனைகளில் காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கையும் தினமும் அதிகரித்து வருவதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஜப்பான் அரசாங்கம் நாடு தழுவிய இன்ஃபுளுன்சா நோய் புற்றுநோய் பரவலை அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை கடுமையாக அதிகரித்துள்ளதை அடுத்தே இவ்வாறு தகவல் வெளியாகியும் இருக்கின்றது. அதிகரித்து வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை ஜப்பானை தொற்று நோய் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க கட்டாயப்படுத்தியும் இருக்கின்றது. ஜப்பான் மட்டுமன்றி பல நாடுகளும் இன்ஃபுளுன்சா காய்ச்சலின் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொண்டும் இருக்கின்றன. காய்ச்சல், இருமல் மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற அறிகுறிகளுடன் தொடங்கி விரைவாக ஒட்டுமொத்த பலவீனத்திற்கு வழிவகுக்கும் இந்த காய்ச்சல் முதன் முதலாக இளையோர்களை பாதிக்கின்றதாக கூறப்படுகின்றது. இதன் விளைவாக பல நாடுகளில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கடுமையாக உயர்ந்திருக்கின்றது. ஜப்பானிய சுகாதார அதிகாரிகள் வழக்கத்தை விட 5 வாரங்களுக்கு முன்னதாகவே இன்ஃபுளுன்சா பாதிப்பு எண்ணிக்கையில் கடுமையான உயர்வு இருப்பதாக தெரிவித்திருந்தனர். கடந்த 2 தசாப்தங்களில் ஜப்பானில் இன்ஃபுளுன்சா காய்ச்சல் இவ்வளவு வேகமாக பரவுவது இது இரண்டாவது முறையாக பரவுகின்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் 22 முதல் 28 வரை மட்டும் 4000த்திற்கும் மேற்பட்டோர் காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற்றிருக்கின்றார்கள். செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5 வரை காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கை 6000த்திற்கும் அதிகமாக உயர்ந்திருக்கின்றது. செப்டம்பர் 22 முதல் அக்டோபர் 3 வரை ஜப்பான் முழுவதும் சுமார் 135 பாடசாலைகள் மற்றும் சிறார் காப்பகங்கள் மூடப்பட்டும் இருக்கின்றன. ஜப்பானில் 47 மாகாணங்களில் 28 மாகாணங்களில் காய்ச்சல் அதிகரித்து வருவதாகவும் ஒகினாவா அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் எல்லாம் நடக்க போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.